வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு Russia வால் ஆக்கிரமிக்கப்பட்ட கிரிமியாவில் Iran வழங்கிய ஷாஹிட் ஆளற்ற விமானங்களுக்கான ரஷ்ய ஏவுதளத்தில் ஏற்பட்ட தீ பரவி வருவதாக செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. Russia வின் இராணுவ தளம் அமைந்துள்ள கேப் சவுடாவில் ஏற்பட்ட தீ கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கணிசமாக வளர்ந்துள்ளது என்று கலிபோர்னியாவை சேர்ந்த உலகளாவிய இமேஜிங் நிறுவனமான பிளானட் லேப் செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. கருங்கடல் தீபகற்பம் கிரிமியாவிலிருந்து உக்ரைனிய இலக்குகள் மீது ஆளற்ற விமானங்களை ஏவுவதற்கு ரஷ்ய படைகள் தற்போது எரிந்து கொண்டிருக்கும் ஏவுதளத்தையே பயன்படுத்துகிறது. ரஷ்ய இராணுவ பிரிவின் பிரதேசத்தில் உள்ள கட்டடங்களில் தீ பரவியதை செயற்கைக்கோள் படங்கள் சுட்டிக்காட்டுகின்றன என்று இமேஜிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் தெளிவாக இல்லை. ஆனால் கேப் சவுடாவில் வெடிப்புகள் மற்றும் புகை மூட்டங்கள் பதிவாகி சிறிது நேரத்திற்கு பின்னர் இந்த தளத்தில் தீ காணப்பட்டது. Ukraine இல் இராணுவம் வெளியிட்ட தகவலில் ரஷ்ய படைகள் Iran இல் தயாரிக்கப்பட்ட ஷாஹிட் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ஆளற்ற விமானங்களை ஏவுவதற்கு இந்த பகுதியை பயன்படுத்துவதை உறுதி செய்துள்ளது. ஷாஹிட் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ஆளற்ற விமானங்கள் மோதலில் பரவலாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. உக்ரைனிய விமானப்படையின் செய்தி தொடர்பாளர் இல்யா ஜெப்லாஷ் கடந்த வாரம் கொடுத்த பேட்டியில் கேப் சவுடாவில் இருந்தே ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் பறக்க தொடங்குகின்றன என்று கூறினார். ஆனால் Ukraine இன் இராணுவம் அந்த பகுதியை தாக்கும் திட்டத்தை கொண்டிருந்ததா என்ற கேள்விக்கு பதிலளிக்க அவர் மறுத்துவிட்டார். இது ரகசிய தகவல். அதே நேரத்தில் Russia வின் துருப்புக்கள் ஆளற்ற விமானங்களுக்கான பல ஏவுதளங்களை கொண்டிருப்பதாக ஜெப்லாஷ் கூறினார். உக்ரைனிய வான் பாதுகாப்பை குழப்புவதற்காக மாஸ்கோ இந்த ஏவுதளங்களை சுழற்சி முறையில் பயன்படுத்துகிறது என்று ஜெஃப்லாஷ் கூறினார். அவர்கள் ஆளற்ற விமானங்களின் பாதைகளை மாற்ற முடியும். உதாரணமாக ஒரு நகரத்தை சுற்றி பறந்து ஒரு இலக்கை ஊடுருவ முயற்சி செய்யலாம் என்றும் அவர் விளக்கினார். இந்த செயற்கைக்கோள் படங்கள் Ukraine போரின் பார்வையாளர்களால் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டுள்ளன. கேப் சவுடாவில் உள்ள Russia வின் இராணுவ பயிற்சி மைதானத்தில் ஏற்பட்ட தீ விபத்து பற்றி நேற்று எழுதினேன். அது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எவ்வளவு வளர்ந்துள்ளது என்பதை பாருங்கள் என்று பத்திரிகையாளரும் ஆவணப்பட தயாரிப்பாளருமான டிம் ஒயிட் சமூக வலைத்தளம் எக்ஸில் இடுகையிட்டார். அவர் மேலும் குறிப்பிட்ட போது எந்த வகையான விபத்து ஏற்பட்டாலும் அதை அணைத்துவிடும் ரஷ்யர்களால் இந்த தீயை ஏன் இருபத்தி நான்கு மணி நேரமாகியும் அணைக்க முடியவில்லை என்பது புரியவில்லை. ஒருவேளை ரஷ்யர்கள் தங்கள் சொந்த கட்டடங்களில் சிலவற்றை எரிக்கிறார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மற்றொரு பதிவர் அந்த தளம் மீது ஒரு முறையல்ல பல முறை தாக்குதல் நடந்திருக்கலாம், அதுதான் தொடர்ச்சியாக எரிகிறது என்று குறிப்பிட்டார். போரில் Russia வுக்கு ஏற்படும் இழப்புகள் என்று வரும்போது மற்றொரு முக்கிய இழப்பு ஏற்படுவதை செயற்கை நுண்ணறிவு ஆய்வுகள் காட்டுகின்றன.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் Ukraine ஐ ஆக்கிரமித்ததிலிருந்து Russia அதிக எண்ணிக்கையில் கவச போர் வாகனங்கள் மற்றும் டேங்குகளை இழந்துள்ளது. மேலும் சில ஆயிரம் டேங்குகள் மற்றும் கவச போர் வாகனங்கள் எஞ்சியிருக்கலாம் என்று செயற்கைக்கோள் படங்களின் செயற்கை நுண்ணறிவு ஏஐ பகுப்பாய்வு தெரிவிக்கிறது. ஜெர்மன் செய்தித்தாள் எஸ்எட் டேங்குகள், பீரங்கி வாகனங்கள் மற்றும் கவசப்போர் வாகனங்கள் சேமிக்கப்பட்டுள்ள பதினாறு தளங்கள் உட்பட எண்பத்தேழு ரஷ்ய இராணுவ தளங்களின் செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்ய ஒரு ஏஐ மாதிரிக்கு பயிற்சி அளித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் Ukraine மீதான Russia வின் முழு அளவிலான படையெடுப்பின் தொடக்கத்திற்கு முன் இன்று வரை போரில் நாட்டின் டேங்கின் இழப்புகளின் அளவை தீர்மானிக்க இந்த முக்கிய தளங்களில் உள்ள டேங்களின் எண்ணிக்கையினை ஏஐ மாதிரி கணக்கிட்டது. இந்த தளங்களில் ஒன்றான தென்கிழக்கு Russia வில் உள்ள இராணுவத்தின் நூற்றி பதினோராவது மத்திய டேங்க் ரிசர்வ் தளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலில் எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு டேங்களை வைத்திருந்தது. இப்போது கிட்டத்தட்ட காலியாக இருப்பதாக செயற்கைக்கோள் படங்கள் தெரிவிக்கின்றன. போர் தொடங்கி சில மாதங்களில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Russia இந்த டேங்களில் கிட்டத்தட்ட பாதியை இழந்துவிட்டது என்று செய்தித்தாள் கண்டறிந்தது. மற்ற இராணுவ தளங்களின் பகுப்பாய்வு இதே போன்ற படத்தை வரைந்தது என்று எஸ்எட் புள்ளி விபரம் வெளியிட்டுள்ளது. Russia வின் டேங்க் இழப்புகளின் அளவை சுயாதீனமாக சரிபார்க்க முடியாது என்பதால் இப்படியான கணிப்புகள் மூலமே இழப்பு கணிக்கப்படுகிறது. London ஐ தளமாக கொண்ட சர்வதேச மூலோபாய ஆய்வுகள் நிறுவனத்தில் பாதுகாப்பு மற்றும் இராணுவ பகுப்பாய்வுக்கான ஆராய்ச்சி ஆய்வாளர் மைக்கேல் ஜிஜர்ஸ்டாட் Russia வில் இன்னமும் மூவாயிரத்தி இருநூறு டேங்குகள் கையிருப்பில் உள்ளன என்று தான் மதிப்பிட்டுள்ளதாக ஜெர்மன் ஊடகம் எஸ்எட்டிடம் கூறினார். ஆனால் அவர்களில் பெரும்பாலானவை மிக பழையவை மற்றும் மோசமான நிலையில் உள்ளன. அவற்றுக்கு குறிப்பிடத்தக்க பழுது பார்ப்பு தேவைப்படுகிறது என்று ஜிஜர்ஸ்டாட் கூறினார். பொதுவில் கிடைக்கும் தரவுகளின்படி Russia மற்றும் Ukraine இரண்டுமே இதுவரை போரில் குறிப்பிடத்தக்க டேங்க் இழப்புகளை சந்தித்துள்ளன. Ukraine இல் முழுகளவிலான போர் தொடங்கியதில் இருந்து இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு ரஷ்ய டேங்குகள் அழிக்கப்பட்டதாகவும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சேதமடைந்ததாகவும் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு கைவிடப்பட்டதாகவும் ஐநூற்றி பதினெட்டு கைப்பற்றப்பட்டதாகவும் நெதர்லாண்ட்ஸ் ஓபன் சோர்ஸ் உளவுத்துறை பாதுகாப்பு பகுப்பாய்வு இணைவுத்தளம் ஒரிக்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. போரின் தொடக்கத்திலிருந்து ஐநூற்றி எண்பத்தொரு உக்ரைனிய டேங்குகள் அழிக்கப்பட்டதாகவும் எழுபத்தி இரண்டு சேதமடைந்ததாகவும் அறுபத்தி ஏழு கைவிடப்பட்டதாகவும் நூற்றி முப்பத்தி நான்கு கைப்பற்றப்பட்டதாகவும் ஒரிக்ஸ் மேலும் கூறியுள்ளது. நேற்று வியாழக்கிழமை Ukraine இன் இராணுவம் Russia தனது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியதிலிருந்து மாஸ்கோ எண்ணாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு டேங்குகளை இழந்துவிட்டதாக கூறியது. இதில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இழக்கப்பட்ட மூன்று டேங்குகளும் அடங்கும். உக்ரைனிய ஆயுதப்படைகளின் பொதுப்பணியாளர்கள் போரை பற்றிய அதன் தினசரி புதுப்பிப்பின் ஒரு பகுதியாக Russia வின் துருப்புக்கள் மற்றும் உபகரண இழப்புகள் பற்றிய புள்ளி விவரங்களை வெளியிடுகின்றனர். Ukraine இன் புள்ளி விவரங்கள் பொதுவாக அதன் மேற்கத்திய நட்பு நாடுகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருப்பதால் போரில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் உபகரணங்களின் இழப்புகளின் மதிப்பீடுகள் வேறுபடுகின்றன. மாஸ்கோ போரில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையை அல்லது உபகரண இழப்புகள் பற்றிய தகவல்களை அரிதாகவே பகிர்ந்து கொள்கிறது. சர்வதேச சிந்தனை குழுவான வெளியுறவுகளுக்கான ஐரோப்பிய கவுன்சிலின் ஒரு மூத்த கொள்கை வகுப்பாளர் குஸ்டாவ் கிரெசல் ஜெர்மன் ஊடகம் எஸ்எட்டிடம் Russia தயாரிக்கக்கூடியதை விட அதிகமான உபகரணங்களை இழக்கிறது. மேலும் அவர்களது சேமிப்புகள் வேகமாக தீர்ந்து விட்டன. எனவே ரஷ்யர்களுக்கு இதுபோன்ற அதிக பொருள் இழப்புகளை Ukraine ஏற்படுத்துவது முக்கியம். ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு ரஷ்ய இழப்புகள் முக்கியமானதாக மாறும் என்றும் கிரெசல் கூறினார்.